அறம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் 1 தமிழ்நாடு மொழி வாரி மாநிலமா உருவான நாள். ஆனா தமிழ்நாட்டிலிருந்து பல பகுதியை கேரள, கன்னடா, ஆந்திர மாநிலத்துக்கிட்ட இழந்திருந்தது. இன்னைக்கு தமிழ்நாட்டோட தலைநகரம் தென்னிந்தியா நுழைவாயில்னு சொல்லப்படுற மதராசப்பட்டினம், மெட்ராஸ்னு பல பேர்ல அழைக்கப்படுற சென்னையை தெலுங்கர்கள் தங்களுக்கு வேணும்னு உரிமை கொண்டாடினது தமிழ் பேசுற மக்களை தூக்கி வாரி போட்டுச்சுன்னு சொல்லலாம். எங்களுக்கு சென்னை வேணும்னு அவங்க சொன்னதுக்கான காரணம் மக்கள் தொகையில மட்டும் இல்ல, பொருளாதாரத்திலும் எங்களோட சரிசம பங்களிப்பு இருக்குன்னு சென்னை எங்களுக்கு தான் அப்படின்னு அவங்க உரிமை கொண்டாடினாங்க. கோலார் தங்கவயல்னு சொல்லப்படுகிற KGF கூட தமிழ்நாட்டில் ஒரு பகுதியாக தான் இருந்தது. கேரளாவில் பீர்மேடு, தேவிக்குளம் பகுதிகளையும் தமிழ்நாடு அப்போது இழந்திருந்தது. இந்த பகுதியெல்லாம் சென்னை இழந்த பிறகுதான் முல்லை பெரியாறு பிரச்சனை, காவேரி பிரச்சனை வந்ததா கூட ஒரு பெரிய கேள்வி இப்போ வரை இருந்துட்டு வருது. மலையாளிகளும் கன்னடர்களும் தெலுங்கர்களும் இந்த நாளை விமர்சையா கொண்டாடும் பொழுது தமிழர்களுக்கு இது ஒரு சாதாரண நாளாவே போகுது. தமிழ்நாடு தனி மாநிலமா பிரிஞ்சது தமிழ்நாட்டுக்கு எந்த விதத்துல பாதிப்பை ஏற்படுத்துச்சு? 1956 நவம்பர் 1ஆம் தேதி இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தின் அடிப்படையில இந்தியா 14 மாநிலங்களாகவும் 6 யூனியன் பிரதேசங்களாகவும் பிரிக்கப்படுது. சுதந்திர இந்தியாவில் பல மொழிகள், பல கலாச்சாரம், பல இனக்குழுக்கள் அடங்கிய துணைக்கண்டமாகவே இருந்ததால பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்குது. இந்தியாவின் நிர்வாக வசதிக்காக இந்தியாவோட மொத்த நிலப்பகுதியும் பம்பாய், சென்னை, பெங்கால்னு 3 மாகாணங்களுக்குள்ள கொண்டு வருது. அப்போ இந்திய விடுதலை போராட்டம் வெற்றியை நெருங்கி கொண்டிருந்த நேரம். பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கை ஒரு பக்கம் இந்தியாவுக்குள்ள ஒரு குழப்பத்தையே உருவாக்கிட்டு இருந்ததுன்னு கூட சொல்லலாம். அதோட மாநிலங்களின் பிரிவினைக்கான குரல்களும் எழுந்துச்சு. மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட வேண்டும் என்பதற்கான கிளர்ச்சி நாட்டில் மூளை முடுக்கெல்லாம் வெடிச்சதுன்னு கூட சொல்லலாம். 1956ஆம் ஆண்டு நவம்பர் 1ஆம் தேதி மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டாலும் அந்த போராட்டத்தை முதன் முதல்ல துவக்கி வச்சது ஒரியா மக்கள் தான். இந்தியாவிலேயே மொழிவாரி தனி மாநிலம் கோரிக்கை 1895ஆம் ஆண்டு சம்பல்பூர்ல தொடங்கி பீகார் மற்றும் ஒரிசா மாகாணத்தில் வாழ்ந்த ஒரியா மொழி பேசும் மக்கள் தங்களுக்கென ஒரு தனி மாநிலம் வேணும்னு போராட்டத்தை நிகழ்த்தினாங்க. 1936 ஏப்ரல் 1 அதிகாரப்பூர்வமாக ஒரியா மொழி பேசும் மக்களுக்கு தனி மாநிலம் பிறந்ததுன்னே சொல்லலாம். இந்திய வரலாற்றிலேயே மொழி வழி மாநிலமாக முதல் முதல்ல உதயமானது ஒரிசா மாநிலம் தான் கூட சொல்லலாம். இதற்கு பிறகு மொழிவாரி மாநிலங்கள் வேணும்னு உரிமை போராட்டம் தீவிரம் அடைந்ததுன்னு கூட சொல்லலாம். ஒரு மொழிங்கிறது உயிருள்ளது, காலத்துக்கேட்டு மாறிட்டே இருக்கிறது. மொழி வழி மாநிலங்கள் உருவான பிறகு பல மாநிலங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்துச்சு. பஞ்சாப், ஹரியானா மாநிலத்துல பஞ்சாபி மொழி பேசும் மக்களுக்கு தனி மாநிலம் வேணும்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி மராத்தி மொழி பேசும் காங்கிரஸ் உறுப்பினர்கள் தனி மராத்தி மாநிலத்தை கோருனாங்க. குஜராத்தி, கன்னடம், மலையாளம், தெலுங்கு மக்களும் மொழிவாரி மாநில கோரிக்கையை கையில் எடுத்தாங்க. மெட்ராஸ் மாகாணத்துல ஒரு அங்கமாகவே இருந்த தெலுங்கு மக்கள் தங்களுக்கு தனியா விசாலமான ஆந்திரம் வேணும்னு, ஐக்கிய கேரளம் வேணும்னு கோரிக்கை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இதற்காக ஆந்திர மகாசபை, கேரள சமாஜம் போன்ற அமைப்புகள் உருவாக்கி கட்சி சார்பின்றி ஒன்றுபட்டு குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க கூட சொல்லலாம்.
காங்கிரஸ் சுதந்திரத்துக்கு முன்னால மொழி வழி மாநிலத்தை ஆதரிச்சிருந்தாலும் இந்திய பிரிவினையை பார்த்து பயந்து நேரு நாட்டை மறுபடியும் துண்டாக்கிருமோன்னு பயந்தாரு. ஆனாலும் நாடு முழுவதும் புயல் போல கிளம்பிய எதிர்ப்பு அலைய அவரால் நிராகரிக்க முடியல. அந்த நேரத்துல மொழி அடிப்படையில் மாநிலங்களை பிரிக்கும் கோரிக்கையை ஆராய அரசியல் நிர்ணய சபை நீதிபதி SK தார் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்படுது. ஆனா இந்த கமிட்டி சொன்னது மொழிவாரி மாநிலங்கள் அமைஞ்சா தேசிய ஒற்றுமைக்கு பெரிய பிரச்சனை உருவாகிடும், அப்படி பிரிக்கப்படுற மாதிரி இருந்தா நிர்வாக வசதி, பொருளாதாரம் மற்றும் புவியியல் காரணிகளின் அடிப்படையில் மட்டுமே மாநிலங்களை பிரிக்க வேணும்னு இந்த கமிட்டி நிராகரிச்சது. தார் கமிஷன் அறிக்கையை பார்த்த மக்கள் கொதித்தெழுந்து இதெல்லாம் சரியான காரணம் இல்லைன்னு இந்த முடிவை பற்றி மறுபரிசீலனை செய்ய காங்கிரஸ் கட்சி ஒரு உயர்நிலை குழுவை அமைச்சது. அதோட பேர் JVP. ஜேவிபினா ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், பட்டாபி சீதாராமையா. அதோட ஃபுல் விரிவாக்கம் தான் JVP. மொழி சுயாட்சிக்கான தீவிரமான இயக்கம் இந்தியாவிலேயே தெலுங்கு பேசும் மக்களோட குரல் தான் கூட சொல்லலாம். இந்தியாவில் அதிக மக்கள் பேசுறது இந்திக்கு பிறகு தெலுங்கு தான். தெலுங்கு மக்களுக்கு தனி மாநிலம் வேணும்னு அவங்க போராடும் போது தெலுங்கர்கள் வெறுத்தது இரண்டு ஆட்களை தான், ராஜாஜி, நேரு. காரணம், அவங்க ஆந்திர மாநிலம் அமைய முட்டுக்கட்டையா இருந்தாங்க. முக்கியமா அவங்க சென்னையை தெலுங்கர்கள் உரிமை கொண்டாடக்கூடாதுன்னு அவங்களுக்கு மதராஸ் சொந்தமில்லன்னு சொன்னாங்க. ம.பொ. சிவஞானம் முதல் முதலா தமிழ் அரசு அடைய வேண்டும் என்று கோரிக்கையை முன் வச்சாரு. மொழி வாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்படுற போது வேங்கடம் முதல் குமரி வரை நிலப்பகுதி தமிழருக்கு தான் அப்படின்னு விடாப்படியா நின்னாரு. தமிழ்நாட்டோட பாரம்பரிய நிலப்பகுதிகளை அண்டை மாநிலங்களுக்கு விட்டு கொடுக்காம காக்க தீவிரமா போராடினார் கூட சொல்லலாம். மொழிவழி மாநில பிரிவினை பற்றி ஆராய்ந்து அறிக்கை அளிப்பதற்காக அமைக்கப்பட்ட தார் குழு 1948 செப்டம்பர் 13 அன்று சென்னைக்கு வந்தபோது தமிழகத்தைச் சேர்ந்த அனைத்து கட்சியினரும் அக்குழுவிடம் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. தமிழக எல்லை மாநாட்டை தமிழரசு கழக தலைவர் மபொசி 1949 சென்னையில் நடத்துறாரு. மத்திய நிதியமைச்சராக இருந்த டாக்டர் RK Shanmugam Chettiar பதவியை துறந்து தலைமை வகித்தார். சென்னை மாகாண முதலமைச்சர் PS Kumar ராஜாவும் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசினார். அந்த மாநாட்டில் வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை உள்ள தமிழகத்தை அமைக்க வேண்டும் என்று ஒரு தீர்மானம் ஒரு மனதா நிறைவேற்றப்படுது. இந்த நிலையில தான் காந்தியவாதியான பொட்டி ஸ்ரீராமுலு தனி தெலுங்கு தேசம் வேணும்னு உண்ணாவிரதம் இருக்கிறாரு. ஏற்கனவே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரதம் இருந்து காந்தி சொன்னதுக்காக அதை கைவிட்டார். 1946 இரண்டாவது தடவை நிலைமை வேற மாதிரியா இருந்துச்சு. அவர் ஆந்திராவுக்காக 58 நாள் உண்ணாவிரதம் இருந்து தன்னோட உயிரையே விடுறாரு. அவருக்கு எடுத்து சொல்ல அப்ப காந்தி உயிரோட கூட இல்லை. அவரோட மரணம் பல ரயில்கள் உருதெரியாமல் சிதைக்கப்படுது. பல போராட்டக்காரர்கள் காவலர்கள் தோட்டாவுக்கு பலியாகிறாங்க. பிரச்சனையோட தீவிரத்தை உணர்ந்த நேரு பிரச்சனை கைமீறி போறதை தெரிஞ்சு அவர் சொன்னது ஆந்திரம் அமையும் விரைவில் அப்படின்னு சொல்றாரு. மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து தெலுங்கு பேசும் பகுதிகள் பிரிக்கப்பட்டுச்சு. நீண்ட வருடமா அரசியல் ரீதியாகவும் மக்களாகவும் ஒன்னா இருந்த தெலுங்கர்களுக்கு அக்டோபர் 1, 1953 அன்று ஆந்திர மாநிலம் உருவாக்கப்படுது. அப்போதான் மிகப்பெரிய சிக்கலான விஷயம் ஒன்று இருக்கிறது தெரிய வருது. தமிழ்நாட்டின் பொருளாதார கடற்கரை நகரமாக இருந்த மதராஸ் யாருக்கு, தமிழருக்கா தெலுங்கருக்கான்னு ஒரு கேள்வி வந்துச்சு. முதலமைச்சர் ராஜாஜி, காங்கிரஸ் தலைவர் காமராசர், சென்னை மேயர் செங்கல்வராயன், முன்னாள் மேயர் எம் ராதாகிருஷ்ணன் பிள்ளை, தமிழரசு கழக தலைவர் மபொசி சென்னையை விட்டு கொடுக்க கூடாது, எப்படியாச்சும் தமிழ்நாட்டில் அது தலைநகரமாக தான் இருக்கணும்னு போராடினாங்க. அன்னைக்கு மத்திய உள்துறை அமைச்சராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரியும் பிரதமர் நேருவையும் அவங்க சம்மதிக்க வச்சாங்க. சென்னையை மீட்டாங்கன்னு கூட சொல்லலாம். 1953 அன்று நாடாளுமன்றத்தில் பிரதமர் நேரு பேசுறப்ப ஆந்திராவின் தலைநகரம் ஆந்திர எல்லைக்குள்ளதான் அமையும்னு அவர் சொன்னதை கேட்டு தமிழக மக்கள் நிம்மதி அடைஞ்சாங்கன்னு கூட சொல்லலாம். போராட்டத்திற்கு பிறகு மத்திய சட்டத்துறை அமைச்சர் HP Badaskar விசாரணை அதிகாரியா இந்திய அரசு நியமிக்குது. முக்கியமா தமிழகத்திலிருந்து பல பகுதிகள் ஆந்திராவுக்கும் கேரளாவுக்கும் போகாம போராடிய போராளிகளை பத்தி நம்ம இங்க பேசியே ஆகணும். தமிழ்நாட்டு பாரம்பரிய நிலப்பகுதியை காக்க தென் எல்லை மீட்பு போராட்டம், வட எல்லை மீட்பு போராட்டம் முக்கியமானதா கருதப்படுது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க குமரி மாவட்டத்தை தமிழகத்தோடு இணைக்க தலைமையேற்று பாடுபட்டவர் தான் மார்ஷல் நேசமணி. அந்த நேரத்தில் அங்க பெரும்பாலானோர் தமிழ் பேசும் மக்களாக தான் இருந்திருக்காங்க. இந்த போராட்டத்தை முக்கியமா முன்னெடுத்து சென்றவர் அவர்னு கூட சொல்லலாம். படாஸ்கர் பரிந்துரையின்படி சென்னை திருத்தணி தமிழகத்திற்கு கிடைச்சதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் பெரும்பான்மையான தமிழர் வாழ்ந்த பகுதியான திருப்பதியும் சித்தூரும் அவங்களுக்கு போயிருச்சு. மொழி வழியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது மதராஸ் மாகாணத்திலிருந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாநிலங்களுக்கு பல நிலப்பகுதிகள் அளிக்கப்பட்டதால பொதுவாகவே இந்த தினத்தை தமிழர்கள் கொண்டாடுறதில்லை. இந்த நிலப்பகுதி பிரிக்கப்பட்டதால தமிழ்நாடு சுமார் 70,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிலான பகுதிகளை இழந்திருக்கு. சித்தூர், திருப்பதி, காகஸ்தி போன்ற தமிழர்களை பெரும்பான்மையான வாழ்ந்த நிலப்பகுதிகள் ஆந்திரா கிட்ட பறிபோச்சுன்னு கூட சொல்லலாம். வடபெண்ணையாறு, ஆரணியாறு, கண்டலாறு, பாலாறு முக்கியமான ஆறுகளின் நீர்ப்பரப்பையும் நம்ம இழந்திருக்கோம். கர்நாடகத்துல மாண்டியா, கொள்ளேக்கல் போன்ற பல பகுதிகளை இழந்ததால காவிரி நதிநீர், ஒகேனக்கல், மேகதாது போன்ற பல்வேறு பிரச்சனைகளை தமிழ்நாடு இன்னைக்கும் சந்திச்சு வருதுன்னு கூட சொல்லலாம். குறிப்பா கேரளாவிலையும் தேவிக்குளம், பீர்மேடு, நெய்யாற்றங்கரை போன்ற பகுதிகளை இழந்தாலும் பல பகுதிகளை மார்ஷல் நேசமணி, PS மணி போன்ற தமிழக தலைவர்கள் தெற்கெல்லை போராட்டத்துல காப்பாற்றப்பட்டதை நம்ம குறிப்பா இங்க சொல்லியே ஆகணும். கன்னியாகுமரி மாவட்டத்தையும் செங்கோட்டை நகர் பகுதியையும் தமிழ்நாடு தக்க வைத்துக் கொண்டது இவங்களால கூட சொல்லலாம். எல்லை போராட்டத்துல சுமார் 36 தமிழர்கள் உயிர் தியாகம் செய்திருக்காங்க. திருவிதாங்கூர் அரசாங்கம் நடத்திய துப்பாக்கி சூட்டுல மட்டும் 11 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் முல்லை பெரியார் அணை தீர்க்கப்படாத மிகப்பெரிய பிரச்சனையாவே தமிழ்நாட்டுக்கு இருந்து வருது. இதற்கு பிறகு மாநிலம் பிரிக்கப்பட்டு மலையாளிகள், தெலுங்கர்கள்னு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் செய்து இருந்தாலும் மதராஸ் பெயர் மாறாமலே இருந்தது. மெட்ராஸ் மாநிலத்தோட பெயரை தமிழ்நாடுன்னு மாற்ற வேணும்னு 12 கோரிக்கையில வலியுறுத்தி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம் இருந்தார். கடைசியில் அவர் இறந்தும் போறாரு. இவரோட தியாகத்திற்கு அண்ணா கொடுத்த காணிக்கை தான் மெட்ராஸ் தமிழ்நாடா மாறுச்சுன்னு கூட சொல்லலாம். மொழி வழியாக மாநிலம் பிரிக்கப்படாமல் இருந்திருந்தா தமிழகம் தற்போது சந்திக்கும் எல்லை பிரச்சனையும் நதிநீர் பிரச்சனைகள் போன்றவற்றை சந்திச்சிருக்காது பல அரசியல் ஆய்வாளர்கள் சொல்லி வர்றாங்கன்னு கூட சொல்லலாம். இந்தியா பல மொழி பல இன மக்கள் கூடி வரும் கூட்டாட்சி நாடு என்பதை மொழி வழி மாநில பிரிவு உறுதி செய்யறதாவே இருக்கு.